அந்த விடுதலைக்கு வந்ததுக்கே சேது மாமா என்ன வச்சு சேதாப்ல நான் மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்டம் இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் அங்க வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெட்டு மரணம் கொடுத்த இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சிருவோம் கண்டிப்பா அவள் ஈஸியா விட்டு மாட்டோம் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வர பட்டம் நான் உங்களுடைய உங்களை நினைச்சுக்கிட்டு நான் நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்சம் தரமா இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடம் இருக்க கவர்டன் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர் அத்தனை பேருக்கும் நன்றி உங்க சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சினிமாவில் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்றேன் எனக்கு ஒரு மாதிரி படத்தமாக இருக்கு இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றிமா தானே இன்னைக்கு ஒரு கதை இங்க இருக்கு இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பெண் அப்படின்ற மாதிரி இலைப் ஆயிருச்சு இந்த அத்தனை இடம் அவரை சார்ந்தது அவர் மேல எப்படி எங்க அண்ணன் ஆதரவு கேமரா அப்படி லைட் வரப்ப அவங்க ஹஸ்பண்ட் தர்மா வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேல அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வரை விசேஷத்தை எல்லாமே வெட்டி மருந்து மேல பட்டுதான் என் மேல வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிண்ணே இங்க ஒரு கதை நாயகனா இந்த மேடையில எனக்கு ஒரு பங்கு இருக்கு அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிக்கிறேன்னா காரணம் நீங்க தானே நினைச்சு கூட நானே நீங்க தானே நீங்க மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்துல நீங்க கொடுத்த அந்த வாய்ப்புல அதுல கிடைச்ச அனுபவத்துல தானே அந்த இந்த அந்த படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்த என் அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு நேரத்தை அதாவது இன்னைக்கு இருக்கிற அவருக்கு இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பர்ல மாமா முகந்தா இருக்குது ரூவா நோட்ல எத்தனை மொழி இருக்கு அத்தனை மொழியில் நடிச்சு சாப்பிடல அவர் பேர் ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்ப இருக்க ஹீரோக்கள் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிசம் சந்தோஷ மாமா உன்னுடைய பேசுறது எப்பவுமே நான் உன்ட்ட பேசுறப்ப இதை மற்றவங்க பேசுறப்பவோ நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்க அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே அது ஓகே மாமா அது தன்னடா அடுத்த வாட அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி அம்மா அந்த வீடியோ பார்த்துட்டேன் டேய் ரொம்ப நல்லா இருந்துச்சுதான் டேய் அந்த இடத்த நீ பேசுனா ரொம்ப பக்குவமான பேச்சுதான் அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அழகுட அழகுட அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோக்கு நீ வரணும் மாமா நான் கேட்கிறப்ப கூட டக்குன்னு மாமா இருபத்தி இருபத்தி நான் வந்துருவேண்டா ஓகேடா நீ சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போறதுக்கு அது இன்னொரு விருப்பம் தான் நீ போகாம கொடுப்போம் ஆனா ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தேன்டா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாரு அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாருக்கும் மாமா அது மாமா ரொம்ப நன்றி நன்றிமாமா எங்கன்னா உண்மைக்கு டேரக்டர் சார் சொன்ன இந்த கதை எல்லாம் ரெடியாதுக்கு அப்புறம் உங்க சசனை இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு அவ்வளவு சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோன்னு எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டுமே தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு டேரக்டர் சார் அதையா சொன்ன எப்படி கேட்கலான்டா அப்ப நான் சொன்னேன் கேட்டு பாக்கலாங்க பழக்க வழக்கத்துக்காக மதுரைக்காக கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பாணி கேட்டு அதனால குத்தணை நண்பனா இருந்த இதெல்லாம் மறந்துட்டு ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குடா குத்தணை நண்பனா இருந்தா செத்தானும் சொல்ல கூடன்ற மாதிரி கூப்பரவை நண்பனா இருந்த பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வந்து என்ன வந்து கேட்பாரு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொன்னேன் அப்படியே நல்லா சேவங்க நீங்களும் கேட்டுருங்க அப்படின்னு டாப்லாரு அண்ணா அண்ணே நான் மட்டும் கேக்கிற மாதிரி குடும்பமா போய் மொத்தமா கேட்பம்னே இல்ல சார் நீ முன்னாடி போய் கேளுங்க இல்ல புரிச வெற்றிக்காக இருப்பீங்க அதுக்கப்புறம் பின்னாடியே அப்படின்றாரு அப்ப வெற்றி அணைகிட்ட வந்து சொன்ன வெற்றி நான் அதான் சொன்னாரு கிடைச்சா அத கூட இது எதுவுமே இல்ல ஆனா அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு என்னை முயற்சி பண்ணி பாக்குற அப்படின்றோம் அப்ப எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈராசரவன் என்ன என்கிட்ட போய் கேட்டோம் அவர் அப்படியே அண்ணே கேப்பம்னு அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ணகிட்ட பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படாது அவர்தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல விட்டாரு ஆனா என்னாச்சு நேட்டே இல்லன்னு அண்ணன் ஓகே என் அனுப்சிதானே பண்றேன் நானு கண்டிப்பா பண்றேன் டேட் சார் எப்ப பெரிய சொல்லுங்க கதை கேட்போம் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவர்கிட்ட சொல்லிருங்க என்கிட்ட சொல்லிட்டாரு அவரு என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா பார்மலிட்ட கதை கேட்டார் அவரு ரொம்ப சூப்பரண்ட சசிகுமாரன் சொன்ன மாதிரி திரும்பி குமாரன் கூப்பிடலாம்னு சொல்றதுக்குள்ள பின்னாடி பார்த்தா பல அது இது விலைக்கு விலைக்கு போய் டக்குன்னு டட்டை ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேல வந்தாங்க தெரியல எங்க வச்சிருந்தாங்க தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தாங்க வெளியில ட்விட்டர்ல போட்டலாமாடு இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் நம்மள்தான் வந்து பார்த்தாங்களா தான் ஓகே சொன்னோம் அப்படின்னு யோசிச்சுட்டுங்க அவருக்கு நினைவிக்க வரணும் எங்க அண்ணன் அதுக்குள்ள ஏங்க நியூஸ் கொடுக்க பாக்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டோட சூட கொடுத்து விட்டுருவாங்க நியூஸ் ஆக்கிடுவோம் இந்த ரொம்ப நன்றி